வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கறிவேப்பிலை கொத்தமல்லி தொக்குல சாதம் பண்ண போகிறோம். தொக்கு வந்து நம்மளுடைய ரெசிபி லிஸ்ட்டில், ப்ளேலிஸ்ட்டில் வந்து இருக்குது. முன்னாடியே நான் போட்டிருக்கேன். வந்து இது நம்ம கிச்சனில் வந்து இப்போ வந்திருக்கு. இப்போ அந்த தொக்கை எடுத்து நம்ம ஒரு சாதம் பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இது வணக்கம். இது நம்ம கொத்தமல்லி சாதம் பண்ண போகிறோம். நான் எண்ணெய் வச்சு கடுகு தாளிச்சுட்டேன். தேவையான உளுத்தம் பருப்பை போட்டுக்கிறேன். தேவையான கடலை பருப்பு போட்டுக்கிறேன். இது வந்து நல்லா வறுபடணும். நம்ம ஏற்கனவே பேஸ்ட் ஒன்று அரைச்சி வச்சுருக்கோம். கொத்தமல்லி பேஸ்ட்டு இந்த மாரி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். கொத்தமல்லி தொக்கு அரைச்சி வச்சுருக்கோம். இதை தான் எப்படி சாதம் இதில் மிக்ஸ் பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு காட்டலான் இருக்கேன். இப்போது சிம்மில் வச்சு நல்லா வறுபடுங்க. அப்போ தான் நம்ம உள்ளி காஞ்சி நல்லா உள்ளே வறுபட்டு வரும். இல்லைன்னா இது வறுபடாமல் அப்படியே இருந்துடும். இது நாக்குக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ வறுபட்டு கொடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த நான் எடுத்து வச்சுருக்கிற சாதத்துக்கு தேவையான அளவுக்கு இந்த இன்ஸ்டன்ட் பேஸ்ட்டு, ஆச்சி மசாலா, சக்தி மசாலாலாம் இந்த மாதிரி விற்பா இல்லையா, இந்த நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். இது வந்து நல்லெண்ணெயில் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது ஆறி எடுத்து இந்த சூட்லேயே இந்த மஞ்சள் பொடியெல்லாம் வெந்துடும். இப்போ நம்ம இந்த சாதத்தை நம்ம நல்லா உடச்சி விட்டுக்கணும். இந்த மாரி உடச்சி விட்டுக்கணும். இந்த மாரி நல்லா உடச்சி விட்டுக்கணும். இந்த சாதத்தை ஆற போட்டு ஆறின சாதத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை விட்டுட்டு கரண்டியால் கிளறி விட்டுட்டேன்னாக்க அது நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ இதுக்கு எதுவுமே பண்ண வேண்டாம். உப்பு, காரம் எல்லாமே இந்த பேஸ்டில் இருக்கிறதுனால இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இது நல்லா ஊற ஊற மத்தியானத்துக்கு நல்லா இருக்கும். இது வந்துட்டு ஒரு அப்பளத்தை பொரிச்சு கூட அப்பளமோ வடாமோ பாத்திரம் என்ன இருக்கோ அதை நீங்கள் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
இப்போ இந்த நல்லா கலரி இதை எடுத்துடணும். இந்த டிஷ் ரொம்ப நல்லா இருக்கும். இது பித்தத்துக்குலாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சில குழந்தைகள்லாம் இந்த கொத்தமல்லி வேண்டாம், கறிவேப்பிலை வேண்டாம் அப்படி இப்படிம்பா. அதுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டா அவெல்லாம் நல்லா ஆனந்தமாக சாப்பிட்டுட்டு போயிடுவா. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கும் கொண்டு போகலாம். இப்போ இதை வந்து சர்விங் பவுலுக்கு மாற்றிடுறேன். நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.